தூமணி மாடத்து சுற்றும் விளக்கிரிய தூபம் கமழ துயிலனை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்றும் நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய் பிரகாசமான நவரத்தினங்களால் கட்டப்பட்ட மாளிகையில் சுற்றி சூழ விளக்கெறிய நறுமண திரவியம் மணம் வீச அழகிய பஞ்சுமெத்தையில் உறங்கும் எங்கள் மாதவை திறப்பாயாக எங்கள் அன்பு மாமியே அவளை நீ எழுப்பு உன் மகளை எத்தனை நேரமாக நாங்கள் கூவி அழைக்கிறோம் அவள் பதிலே சொல்லவில்லையே அவள் ஊமையா செவிடா சோம்பல் அவளை ஆட்கொண்டு விட்டதா அல்லது அது எழ முடியாதபடி ஏதாவது மந்திரத்தில் சிக்கிவிட்டாளா உடனே எழு பெண்ணே எங்களுடன் இணைந்து மாயங்கள் செய்பவன் மாதவத்துக்கு சொந்தக்காரன் வைகுண்டத்துக்கு அதிபதி என்றெல்லாம் அந்த நாராயணனின் திருநாமங்களை சொல்